Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பேராசிரியர் ராஜமுத்துலாண்டி, இப்போ நீங்கள் இந்த கூட்ட அறிவியலை கற்க வேண்டிய தேவை என்று நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரீங்க. அப்படி இது என்ன கூட்ட அறிவியல், கூட்ட நெரிசல் மேலாண்மை அப்படிங்கிற பதங்கள்லாம் இன்றைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. என்ன கற்றுக்கணும்?
அதான் இப்போ இதற்கு எனக்கு முன்னாடி பேசிய நண்பர் சொன்னது மாதிரி முதல்ல வந்து இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸுங்கிறது அவசியமாங்கிற கேள்விக்கு அவசியம், அவசியம், அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். அதாவது ஏன் இது வந்து கூட்டியிருக்காங்கங்கிறது வந்து இப்போ மன்றத்தினுடைய ஒரு நிர்பந்தத்தால் கூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் கரூர் சம்பவம் நிகழ்ந்த அன்னைக்கே தமிழக முதல்வர் வந்து ஒரு நபர் ஆணையம் ஒன்று அறிவித்து, அதற்கு பிறகு வந்து அவர் சொன்ன ஒரு இது அறிவிப்பு என்னென்னா, அந்த ஆணையம் கொடுக்குற பரிந்துரைகளின் அடிப்படையில் பொதுமக்கள் மற்ற அரசியல் கட்சிகளையும் சந்தித்து அவர்கள் கருத்துக்களையும் கேட்டு ஒரு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை நாம் வந்து இது மாதிரி துயரம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வகுக்கணும்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால தான் நம்ம அந்த கூட்ட அறிவியல் பற்றி நாம் பேச ஆரம்பித்தோம். இந்த கூட்ட அறிவியலுங்கிறது இப்போ வந்து மக்களை வந்து இப்போ நண்பர் சொன்னது மாதிரி ஒரு கூட்டம் நடக்குதுன்னா முதல்ல எப்படி நுழையிறாங்க, எப்படி அந்த கூட்டத்துக்குள்ளே அவங்களுடைய நடமாட்டம், அதாவது அவங்க சுற்றி வர்றதோ நிற்கிறதோ உட்கார்றதோ எதுவோ, அப்புறம் எப்படி வெளியே போகணும், இது மூணு முக்கியமாக தீர்மானிக்கப்பட விஷயம். இது மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். இந்த அடிப்படையான விஷயத்தை எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுனால தான் கூட்ட அறிவியலுங்கிற விஷயத்தை பேசுகிறோம். இதை பேசுகிறது ஏன்னா, உலகம் முழுவதும் இந்தியாவிலையும் பல முறைகள் கூட்டங்களால் நெரிசல்கள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இது நமது நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும் நடக்குது. மெக்காவில் நடக்குது, இங்கிலாந்தில் நடந்திருக்கு, எல்லா நாடுகள்லேயும் நடக்குது. இப்படி நடக்கிறதுனால மற்ற உயிரினங்கள் வந்து கூட்ட நெரிசல்களால் சாவதில்லை. மணி ஆறரை உள்ள மனிதர்கள் தான் கூட்ட நெரிசல்களால் சாகிறாங்க. இந்த விலைமதிப்பற்ற மனித உயிர்கள் இது மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா நாடுகள்லையும் இதை பற்றிய கவலைகள் எழுந்து இங்கிலாந்தில் மொத மொத வந்து அந்த ராயல் ஆர்மி அவங்களுக்கு கேபினட்டு இது பயிற்சி பள்ளியில் கூட்டத்தை எப்படி நிர்வகிப்பது, பெருந்திரள் கூட்டங்களை, அதாவது மாஸ் கேதரிங் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாஸ் கேதரிங்கை எப்படி நிர்வகிக்குங்கிறதுக்கு ஒரு பயிற்சியை வடிவமைக்கணும்னு ஆரம்பித்தாங்க 18th செஞ்சுரியினுடைய பிற்பகுதியில்.
அப்போ பேராசிரியர் கீத் அப்படிங்கிறவர் வந்து கூட்ட அறிவியல் தொடர்பாக ஆராய்ச்சிகள் செய்து பல நாடுகளில் நடைபெற்ற கூட்ட இறப்புகளை எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத ஆராய்ந்து இனிமேல் இது மாதிரி நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை ஒரு பயிற்சியாக வழங்க ஆரம்பித்தார். அதுதான் கூட்ட அறிவியல், க்ரௌட் சயின்ஸ். இந்த க்ரௌட் சயின்ஸுங்கிறது பயிற்சியாக பட்டப்படிப்பு, சான்றிதழ் எல்லாமே வழங்குறாங்க. இப்போ இந்தியாவிலையும் இப்போ நண்பர் சொன்னார், இப்போ போலீஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இது இந்த பயிற்சி தெரியணும்னு சொல்லி. ஆக்சுவலாக ஐபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் சர்தார் வல்லபாய் பட்டேல் போலீஸ் அகாடமியில் கீத் வந்து வழங்கிய அந்த கூட்ட அறிவியல் படிப்பு வந்து வழங்கப்படுகிறது அவருடைய பயிற்சி காலத்தில். பட் என்னென்னா அது ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு மாத்திரம் வழங்கப்படுறதுங்கிறதுனால அவங்க நேரடியாக கூட்டத்தை போய் நிர்வகிக்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு திட்டமிடல் அந்த மாதிரி வழிகாட்டு நிலையில் தான் இருப்பாங்க. அதனால் அதற்கு கீழே உள்ள அதிகாரிகள், அதாவது இப்போ சூப்பர்டென்ட், டெப்டி சூப்பர்டென்ட், இன்ஸ்பெக்டர், இது மாதிரி நேரடியாக ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இதை வந்து பயிற்சி தரணுங்கிற நோக்கத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் போலீஸ் அகாடமிக்கு அடுத்து குஜராத்தில் வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை இது இயக்கம் மாதிரி அவங்க மாநில பேரிடர் மேலாண்மை திட்டம் வச்சுருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே அவங்க வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள், யார் யார் இந்த கூட்டத்தோடு தொடர்புடையவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து பயிற்சிகள் வழங்கிட்டு வர்றாங்க. இந்திய மாநிலங்களில் அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு அம்சம். இது மாதிரி வந்து பல நிகழ்வு அண்மையில் வந்து கர்நாடகாவில் வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் போது 11 பேர் இறந்த சமயத்தில் இது மாதிரி ஒரு கோரிக்கை வந்தது மீண்டும். அதாவது கூட்ட நெரிசல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன, இதை வந்து நம்ம வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி. பல சமயங்களில் இது மாதிரி முயற்சிகள் வரும்போதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டே நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா நமக்கு பல ஸ்பெஷல் சட்டங்களே வராது. ஏற்கனவே உள்ள விதிமுறைகள் போதாததுனாலையும் அது நடைமுறைகள் சரியாக இல்லாததுனாலையும் நாம் புதிய சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் அந்த சின்னசாமி ஸ்டேடியம் நிகழ்ச்சிக்கு பிறகு உடனடியாக வந்து கூட்ட மேலாண்மைக்காக ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து என்ன ஆச்சுன்னா, எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த கூட்ட மேலாண்மை சட்டத்தினால நாங்கள் கூட்டம் நடத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும், இது பாதகமாக இருக்குது அப்படின்னு எதிர்ப்பு குரல் எழுப்ப ஆரம்பித்தாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழு அமைத்து அதை மறுபரிசீலனைக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம இதில் இப்போ நடந்திருக்கிற விஷயம் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, அதாவது யாரையும் கலந்துக்கிறாமல் அவங்களா போட்டுட்டாங்கன்னு இல்லாமல் இப்போ ஒரு டிராஃப்டை வந்து அனைத்துகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க அதில் கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க சொல்லியிருக்கிற கருத்துக்கள் பற்றி நம்ம தனித்தனியாக வந்து அதற்கு விளக்கம் சொல்லலாம், நம்மளே சொல்லலாம். இப்போ பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது தேவையா? தேவை. 7 சட்டங்கள் போதும், இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இல்லை வேணும். ஏன் வேணும்னு சொன்னால் நமக்கு தொடர்ந்து இது மாதிரி நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு புதிய சட்டம் இது வந்ததுன்னா கூட்டத்துக்கு இப்போ வந்து என்னென்ன கண்டிஷன்ஸுன்னு, இப்போ வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து இது பணம், முன்பணம், அதாவது டெபாசிட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கட்சியினர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பேச்சே எப்போ வந்ததுன்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில்குமார், நீதிபதி செந்தில்குமார்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவர் தான் வந்து சொன்னார், இது இப்போ கூட்டம் நடக்கும்போது சேதப்படுது, கூட்டம் நடந்த உடனே அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க, அந்த குப்பைகள் அள்ளுறது, ஏற்பட்ட டேமேஜஸை சரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து அரசுக்கு பொருட்செலவு. அப்போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட்டம் நடத்தும் போது அரசாங்கத்துக்கு செலவு இருக்குது, அதனால் ஒரு டெபாசிட் வைப்பு தொகையை வாங்குங்கன்னு அவர் தான் சொன்னார். இப்போ நீதிமன்றத்தை சொல்லி நம்ம வந்து உடனடியாக வந்து 10 நாளைக்குள்ளே அவங்க வந்து இது SOP போட்டு எங்கிட்ட கொடு, அதாவது 11/11/2025 அடுத்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி, அடுத்த ஹியரிங் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து கொடுன்னு சொன்னது மாதிரி இந்த ஏற்பாடும் ஒரு நீதிபதி சொல்லித்தான் வந்தது. அரசாங்கம் தான் இது வந்து ஒரு நல்ல ஏற்பாடுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா இது அமௌண்ட் என்ன கட்ட முடியுமா, சிறு கட்சிகள்லாம் கட்ட முடியுமா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கூட்டம் நடந்த பிறகு அந்த இடத்த போய் பாருங்கள். இப்போ கரூர் நிகழ்ச்சி நடந்த பிறகு நம்ம பார்த்தோம்னா ஒரு தெரு நிறையா வெறும் காலனிகளும் மற்ற இப்போ இது கிடக்கு. ஒவ்வொரு தடவையும் இதை யார் சரிப்படுத்துறது? இது அரசாங்கத்தினுடைய கடமையா?
இப்போ உள்துறை வழிகாட்டி இருக்கிறது இந்த மாதிரி கூட்டங்களை எப்படி மேலாண்மை செய்யணும்னு. அதே போல் தேசிய பேரிடர் மேலாண்மை அதிகார அமைப்பும் நிறைய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கு. சில மாநில அரசுங்கள்லையும் அதை நடைமுறைப்படுத்துக்கிறத பார்க்க முடிகிறது. ஏற்கனவே காவல்துறை சட்டத்தின்படி தான் அனுமதி பெற்றெல்லாம் அதை நடத்துகிறாங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிற சட்டங்களையே முழுமையாக நடைமுறைப்படுத்தினா போதும், புதிய விதிமுறைகள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போ ஏற்கனவே இருக்கிற விதிமுறைகள் வந்து போதுமானதா இல்லையா, இல்லை அந்த விதிமுறைகளை இங்கே முழுமையாக பின்பற்றாதனால தான் இது போன்ற இறப்புகள் இழப்புகள் ஏற்படுதா?
அதாவது நாட்டில் வந்து பல சட்டங்களுக்கு பல விஷயங்களுக்கு ஏற்கனவே சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்படலாம்ங்கிறது ஒரு பொதுவான வாதம். ஆனால் சில சிறப்பு நேர்வுகளுக்கு சிறப்பு சட்டங்கள் தேவைப்படுகிறது. எத்தனையோ ஸ்பெஷல் ஆக்ட், நான் வந்து கடன் நிவாரண சட்டம்ங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஆக்டு. இப்போ இது இப்போ பாவர்ட்டி அலிவேஷனுக்கு வந்து இப்போ பிலோ பாவர்ட்டி லைனுக்கு என்ன வரைமுறைங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஆக்டு. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா நம்ம வந்து பிபிக்கு அப்படின்னா அவர் ஒரு மருந்து கொடுக்குறாரு, சுகர்னா அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாரு. இப்போ வந்து இஷ்யூ வந்து என்னென்னா, பொதுக்கூட்டங்களில் மனித உயிர்கள் இழப்புகளை தடுக்கணும். அப்போ இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் தேவை. ஏற்கனவே இருக்கிற காவல்துறை சட்டம் ரொம்ப அறத பழசானது. அதில் இருக்கிற பிரிவுகளின்படி அவங்க வந்து விண்ணப்பம் வந்து 10 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். எந்த கட்சியும் கொடுக்கறது இல்லை. கொடுக்கலைன்னா நீ கூட்டம் நடத்த முடியாதுன்னு சொன்னால் நிகழ்வு வேறு மாதிரி ஆகுது. அதாவது நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் போட்டாலும் இதே நிலை வரலாம். ஆனால் இதுதான் சட்டம், இதன்படி தான் நீங்கள் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டா, தெளிவுபடுத்திட்டா அதன்படி நடக்க அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுவாங்க. அதனால் முதல்ல ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவசியம். இரண்டாவது, அரசியல் கட்சிகள் வந்து தமக்கு வந்து இந்த முன்பணம் கட்டுறது இப்போ இது இப்போ கஷ்டமாக இருக்குன்னா, அவங்க செலவழிக்கிற பேனரு, கொடி, இது மற்றதுக்கெல்லாம் செலவழிக்கிற பணம் இருக்கும்போது ஒரு முன்பணத்தை திருப்பி வாங்கிக்கிற போகிறாங்க. அவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா. அதனால் இது அவசியம் முன்பணம் கட்டுறது. இதை நீதிமன்றம் சொல்லித்தான் இந்த முன்பண பிரச்சனையே வந்தது. இது பல நாடுகளில் வந்து இந்த டெபாசிட், அடுத்து குரூப் இன்சூரன்ஸே வேணுங்கிறாங்க சில இடங்களில். இப்போ டெனோவர் அப்படிங்கிற ஒரு போலீஸ் சட்டத்தில் நீங்கள் வந்து மக்கள் வந்து இப்போ குரூப் இன்சூரன்ஸ் 1000 பேர் 10,000 பேர்னா அதுக்கு ஒரு குரூப் இன்சூரன்ஸ் போட்டு அதை அவங்களும் கொடுக்கணும். இப்போ நண்பர் சொன்னார்ல, இப்போ அரசாங்கம் வந்து பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. அது வந்து ஒரு கருணை, அதாவது சீஃப் மினிஸ்டர்ஸ் ரிலீஃப் ஃபண்டிலேருந்து பொது நிவாரண இதுலேருந்து ஒரு கருணையாக கொடுக்குறாங்க.
நன்றி. நிறைவு கருத்து மிகச் சுருக்கமாக, இப்போ இந்த கொடுத்திருக்க வரைவு முழுமையாக ஏற்புடையதா, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எதுவும் சேர்க்க வேண்டியிருக்கா?
அதாவது இப்போ கொடுத்துருக்கிற அந்த 24 பக்க வரைவு அறிக்கையை பற்றி முழு கமெண்ட் வந்து நான் உடனடியாக சொல்ல முடியாது, தீவிரமாக பார்க்கணும் ஒன்று. இரண்டாவது வந்து கூட்ட அறிவியல் எல்லாத்துக்கும் வேணும். அதாவது அடிப்படையில் மக்களுக்கு வேணும், மாணவர்களுக்கு வேணும், காவல்துறையினருக்கு வேணும், வருவாய்த்துறையினருக்கு வேணும், சுகாதாரத்துறையினர் எல்லாருக்கும் வேணும்.
இந்த வேண்டும் என்ற நிகழ்ச்சி இது நிர்பந்தம் இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து வழிமுறைகளில் வந்து இன்னும் என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம டைம் இருந்து பண்ணுறதுக்காக நம்ம வந்து 10ஆம் தேதிக்குள்ளே கொடுக்க வேண்டியதுக்காக ஒரு அவசரப்படுறோம். என்னுடைய சஜஷன் அல்லது ஆலோசனைங்கிறது என்னென்னா, இந்த வரைவு இதை பொதுமக்கள் வெளியில் விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் டைம் கொடுத்து கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் மீண்டும் கூட இதை செப்பனிடலாம்.
நன்றி.
இது என்னுடைய இறுதி கருத்தாக நீங்கள் வச்சுக்கலாம்.
நன்றி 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 பேராசிரியர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.